இலங்கையில் நடைபெற்ற பொது தேர்தலின் முடிவுகள் குறிப்பாக தமிழீழத்தின் கலாச்சார தலைநகர் என்று கூறப்படுகின்ற யாழ்ப்பாணத்தின் முடிவுகள் உலகத் தமிழர்களை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அத்தனை இன்னல்களினதும் பங்காளிகளாக அடையாளப்படுத்தப்பட்ட ஜிவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனங்களை கைப்பற்றி பிடிவற்றி ஈட்டியிருக்கின்றது இறங்கி வரும் மூன்று மாதங்கள் மாத்திரமே அரசியல் செய்தவரும் தேர்தல் காலப்பகுதியில் அதிக சர்ச்சைகளுக்கு உள்ளாகி இருந்தவருமான வைத்திய அஞ்சுடாவை வெல்ல வைத்து அழகு பார்த்திருக்கின்றார்கள் யாழ்ப்பாண தமிழ் மக்கள் இலங்கை அடைந்து அடுத்த வருடமே ஆரம்பிக்கப்பட்டு கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக தமிழ் மக்களது தேசிய விடுதலைக்காக அளப்பெரிய அர்ப்பணிப்புகளை செய்திருந்த தமிழரசுக் கட்சியை கிட்டத்தட்ட மண்கவ வைத்திருக்கின்றார்கள் மக்கள் தமிழ் இன விடுதலைக்காக வென்று ஆயுதம் ஏந்தி போராடி பின்னர் அரசியல் நீரோட்டத்தில் இடைந்து கொண்ட அத்தனை அமைப்புகளையும் யாழ்ப்பாணத்தில் இருந்த இடம் தெரியாமல் வீரோடு பிடுங்கி விட்டிருக்கின்றார்கள் தமிழர்கள் தேர்தல் முடிவுகள் வெளியாக வந்த வரை யாருமே எதிர்பார்க்காத முடிவுகள் தமிழ் அரசியல் கட்சிகளை மாத்திரமல்ல சிங்கள தலைமைகளை மாத்திரமல்ல ஒட்டுமொத்த ராஜதந்திர வட்டாரங்களையே உலுக்கிவிட்டுள்ள தேர்தல் முடிவுகள்தான் யாழ்ப்பாண தமிழ் மக்கள் வழங்கிவிட்டுள்ள இந்த தீர்ப்பு தமிழ் தேசியத்தை விட்டு யாழ் தமிழர்கள் அந்நியப்பட்டு விட்டார்கள் என்கின்ற விமர்சனங்கள் ஒரு பக்கம் அணுற அலையில் யாழ் சமூகமும் அடைத்து செல்லப்பட்டு விட்டது என்கின்ற கவலை மறுபக்கம் நன்றி கட்டவர்கள் பச்சோந்திகள் தரணம் தப்பிகள் சுயரணவாதிகள் இப்படியான வசைப்பாடுகளினால் சமூக ஊடகங்கள் மூச்சு திணறிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு புத்திஜீவி சமூகம் என்று அழைக்கப்படுகின்ற யாழ் தமிழ் மக்கள் ஏன் இப்படியான ஒரு முடிவினை எடுத்தார்கள் என்று பார்ப்பது காலத்தின் ஒரு மிகப்பெரிய தேவையாக இருக்கின்றது சமூக ஊடகங்களில் பேசப்படுவது போன்று உண்மையிலேயே தமிழ் தேசியம் என்கின்ற விடயத்தை யாழ் தமிழ் மக்கள் கைவிட்டு விட்டார்களா யாழ்ப்பாண தமிழ் மக்கள் வழங்கியுள்ள இந்த தீர்ப்பின் பின்னால் உள்ள காரணம் என்ன இதற்காக அவர்கள் ஜிவிபி என்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு அமோக ஆதரவை வழங்கியிருந்தார்கள் இதற்காக வைத்தியர் அர்ஜுனா போன்ற ஒருவரை தமது பிரதிநிதியாக நாடாளுமன்றம் அனுப்பி வைத்தார்கள் யாழ் தமிழர்கள் இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடுகின்ற ஒரு வகை சுய விமர்சனத்தை தான் இன்றும் தொடர்ந்து வருகின்ற சில உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளிலும் சற்று விரிவாக நாம் மேற்கொள்வதற்கு முயல்கின்றோம் நடைபெற்று முடிந்த இந்த பொது தேர்தலை பொறுத்தவரையில் யாழ்ப்பாண மக்கள் வழங்கியுள்ள தீர்ப்பு பற்றி ஆராய்வதற்கு முன்பதாக கிழக்கில் தமிழ் மக்கள் வழங்கியுள்ள தமது ஆணையை பற்றி சுருக்கமாக பார்த்து விடுவது நல்லது என்று நினைக்கின்றேன் கிழக்கில் தமிழரசு கட்சி ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது ஒப்பிட்டளவில் கிழக்கு மாகாணத்தில் சிறுபான்மையாகவே தமிழர்கள் வாழ்ந்து வந்தாலும் அவர்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் திரண்டு நின்று அந்த சாதனையை விட்டுள்ளார்கள் கிழக்கு வாழ் தமிழர்கள் தமிழ்த் தேசியத்தின் பக்கம் நிற்பதாக சமூக ஊடகங்களில் அனைவருமே பேசிக் கொள்ளுகின்றார்கள் புகழுகின்றார்கள் தமிழ் தேசியத்தை நோக்கி கிழக்கு வாழ் தமிழர்கள் திரும்பிவிட்டதாக சில விமர்சகர்கள் கட்டம் கட்டி செய்தி வெளியிட்டு வருகின்றார்கள் கிழக்கு தமிழர்கள் தொடர்பாக இந்த இடத்தில் நான் சுட்டிக் காண்பிக்க விரும்புவது ஒன்றையொன்றைத்தான் ஒன்றைத்தான் கிழக்கு வாழ் தமிழர்கள் இன்றைக்கு மாத்திரமல்ல இன்றைக்குமே தமிழ் தேசியத்தின் பக்கம்தான் என்று செயற்பட்டு வருகின்றார்கள் இந்த விடயத்தை இங்கு நான் அணித்தரமாக சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன் கிழக்கு வாழ் தமிழர்களைப் போல ஸ்ரீலங்கா பீர்ணவாத அரசாங்கங்களினால் கூறு போடப்பட்ட தரப்பு இலங்கையில் வேறு எதுவுமே இருக்க முடியாது திட்டம் முதற்கொண்டு மாவட்ட இணைப்புகள் பிரிப்புகள் சமூகங்கள் இடையிலான திட்டமிட்ட பிளவுகள் படுகொலைகள் இன அழிப்புகள் கலவரங்கள் தனிமைப்படுத்தல்கள் சிறுமைப்படுத்தல்கள் என்று கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரச இயந்திரங்கள் செய்த சமூக பொறியியல் தாக்குதல்கள் போன்று இலங்கையில் எந்த தரப்பின் மீதும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படவில்லை ஆனால் கடந்த எழுபத்தி ஐந்து வருட சுதந்திர இலங்கை வரலாற்றில் கிழக்கு வாழ் தமிழர்கள் இன்றைக்குமே தமிழ் தேசியத்தை விட்டு விலகிச் செல்லவே இல்லை தமிழ் தேசியத்தை விட்டு அவர்கள் கொஞ்சம் கூட நகரவில்லை வாக்கு அரசியலில் இன்றைக்குமே தமிழ் தேசியத்தின் பக்கம் நின்ற தலைவர்களைத்தான் கிழக்கு தமிழர்கள் தமது பிரதிநிதிகளாக நாடாளுமன்றம் அனுப்பி வைத்திருந்தார்கள் எதிரிகள் என்னதான் தந்திரங்கள் செய்தாலும் சோசியல் என்ஜினியரிங் என்கின்ற சமூக பிளவுகளை திட்டமிட்டு அரங்கேற்றினாலும் கிழக்கு தேர்தல் தொகுதிகளில் தமிழ் தேசியத்துடன் நிற்கும் பிரதிநிதிகளைத்தான் அவர்கள் நாடாளுமன்றம் அனுப்பி வைத்தார்கள் நாடாளுமன்றம் சென்ற பின்னர் சில பிரதிநிதிகள் வேண்டுமானால் கொள்கை தடுமாறியிருக்கலாம் ஆனால் கிழக்கு தமிழர்கள் இன்றைக்குமே தமது தேசிய கொள்கையில் தடுமாறவே இல்லை ஒரு சந்தர்ப்பத்தில் தமிழ் இளைஞர்கள் ஆயுதமேந்தி போராட ஒன்று திரண்டபோது அந்த போராட்டத்திற்கான அடிப்படை தேவைகளாக கருதப்பட்ட தரப்படுத்தல் முறைமையோ அல்லது தனிச்சிங்கள திணிப்போ கிழக்கு வாழ் தமிழ் இளைஞர்களுக்கு ஒரு பாரிய நிருடலாக இருக்கவே இல்லை அந்த நேரத்தில் அப்படியிருந்தும் தேசியம் என்கின்ற தளத்தில் நின்று சுயநலம் இல்லாமல் போராடியவர்கள்தான் கிழக்கு தமிழ் இளைஞர்கள் இன்னும் கூறப்போனால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிமுகப்படுத்திய தரப்படுத்தலினால் தென்னிலங்கை இளைஞர்களை விட அதிகம் நன்மை அடையக்கூடிய அனுகூலம் கிழக்கு தமிழ் இளைஞர்களுக்கே இருந்தது ஒப்பீட்டளவில் கல்வியில் பின்தங்கிய நிலையில் இருந்த கிழக்கு தமிழ் இளைஞர்கள் பல்கலைக்கழகம் செல்வதற்கு அதிக வாய்ப்பினை ஏற்படுத்தியிருந்த ஒரு பரப்பிரசதமாகத்தான் தரப்படுத்தல் முறைமை உண்மையிலேயே அமைந்திருந்தது கிழக்கு இளைஞர்களுக்கு ஆனால் ஒரு தேசமாக ஒரு இனமாக தமிழ் தேசியம் என்கின்ற பாதையில் திரண்டு இணைந்து போராடி பல ஆயிரம் உயிர்களை அர்ப்பணித்தவர்கள்தான் கிழக்கு தமிழர்கள் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட கரோனாவின் பிளவு கிழக்கு மக்களை தமிழ் தேசியத்தில் இருந்து அந்நியப்படுத்தி அடையாளமிடுவதற்கு சிலர் காண்பிக்கின்ற ஒரு உதாரணமாக அண்மை காலமாக இருந்து வருகின்றது கருணா என்கின்ற தனி மனிதன் தன்னுடைய தவறுகளை மறைப்பதற்காக தனது கைகளில் எடுத்த ஒரு ஆயுதம்தான் கிழக்கு பிரதேசவாதமே தவிர கருணாவின் பிரிவின் போது கிழக்கு போராளிகளும் சரி கிழக்கு தமிழர்களும் சரி ஒரு தேசமாக திரண்டு தமிழ் தேசியத்தின் பக்கம்தான் இருந்தார்கள் என்பதை பலர் இலகுவாகவே மறந்துவிட்டுள்ளார்கள் கருணா துரோகம் இழைத்ததை பேசும் பல ஊடகங்கள் கருணாவின் துரோகத்தை முறியடித்த கிழக்கு தமிழ் மக்கள் பற்றி பேசுவதே இல்லை கருணாவின் துரோகத்தால் தமது மாவட்டத்திற்கு பூசப்பட்ட அந்த கரையை நீக்குவதற்காக தமது இன்னுயிர்களை அர்ப்பணித்த கிழக்கு இளைஞர்களின் அந்த ஒப்பற்ற தியாகங்களை பெரிதாக யாரும் கொண்டாடுவது இல்லை கருணாவின் துரோகத்தை முறையடித்தது முன்னர் அவருடன் கூட இருந்த கிழக்கு பணியில் தான் என்கின்ற உண்மையை பலரும் உற்றாகவே மறந்து விட்டார்கள் அல்லது மறைத்து விட்டார்கள் கருணா பிரிந்ததாக அறிவித்து ஒரு வாரத்தில் அந்த காலகட்டத்தில் கிழக்கில் கருணாவின் கட்டளையின் கீழ் இருந்த முப்பது பிரதான தளபதிகளும் பொறுப்பாளர்களும் கருணாவை விட்டு பிரிந்து உயிரை கைகளில் பிடித்தபடி வன்மை சென்று வடக்கு கிழக்கு இணைந்த தமது தேசிய நிலைப்பாட்டை விசுவாசத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள் அடுத்த நாள் தனது திருமணம் நடைபெறும் என்று நிச்சயிக்கப்பட்ட நிலையில் கௌசல்யன் என்கின்ற வட்டக்கிழப்பு அரசியல் துறை பொறுப்பாளர் தனது மனைவியையும் விட்டு விட்டு வென்னிக்கு சென்று தனது தேசியத்தை நிலை நிறுத்தியது மாத்திரமல்ல அந்த சீனுக்காக அடுத்த சில மாதங்களில் தனது உயிரையும் கூட அர்ப்பணித்து இருந்தார் முருங்கான் மாமா என் ஒரு தளபதி ஜான்சன் மோட்டார் படையணிக்கு பொறுப்பாக இருந்தவர் கெரோடாவிடம் இருந்து வட்டக்கிளப்பை மீட்பதற்காக பெரிகள் ஆறு வழியாக வென்னியில் இருந்து வந்து கொண்டிருந்த படையணிகளை சிதறடிப்பதற்கான கட்டளை பிறப்பிக்கப்பட்டு ஈராளமான மோட்டார்கள் செலுத்திகளுடன் வெறுகலாற்றின் இந்த கரையில் அவர் கருணாவினால் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார் இருந்து வந்த படியணிகள் வெறுகலாற்றில் கரையிறங்கிய போது ஒரு எறிகணையை கூட அவர்களை நோக்கி செலுத்தாமல் அத்தனை இருிகிணைகளையும் செலுத்திகளையும் கவனமாக பாதுகாத்து கிழக்கிற்கு வருகை தந்த படியணிகளிடம் ஒப்படைத்து தனது தேசிய விசுவாசத்தை நிலைநிறுத்தி இருந்தார் அவரின் சில மாதங்களிலேயே துரத்தி துரத்தி அவர் வேட்டையாடப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டார் கிழக்கு மக்களின் தமிழ்த் தேசிய நிலைப்பாட்டையும் உறுதிப்பாட்டையும் கூறக்கூடிய இதுபோன்ற ஆயிரம் கதைகள் இருக்கின்றன வரலாற்றில் ஆனால் இவற்றை பேசுவதற்கு யாரும் இல்லை அப்படி பேசினால் கேட்பதற்கும் யாரும் முன்வருவது இல்லை தமிழ் தேசியம் என்பது தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரண்டு நிற்பது அதுதான் தமிழ் தேசியம் தமிழ் இனமாக தமிழ் மொழியாக தமிழ் நிலமாக தமிழ் உணர்வாக தமிழ் கலாச்சாரமாக ஒன்றாக திரண்டு நிற்பது என்ன இன்னல்கள் வந்தாலும் எப்படியான சவால்கள் வந்து திக்கு வைத்தாலும் துவண்டு போகாமல் திரண்டு நிற்பது அதுதான் தமிழ் தேசியம் கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் அதனை தமது வரலாறு முழுவதிலுமே உறுதியாக செய்து வருகின்றார்கள் இன்றைக்குமே அவர்கள் தமது தமிழ்த் தேசிய நிலைப்பாட்டில் இருந்து விலகியதே இல்லை அப்படியிருக்க இந்த தேர்தலில் மாத்திரம்தான் கிழக்கு தமிழர்கள் தமிழ் தேசிய உறுதிப்பாட்டில் நிற்பதாக அடையாளப்படுத்துவது அடையாளப்படுத்த முனைவது முற்றிலுமே தவறான ஒரு கருதுகோள் கிழக்கு தமிழ் மக்களினது மாத்திரமல்ல ஒட்டுமொத்த தமிழ் மக்களினதும் தமிழ் தேசிய எழுச்சியை கொச்சைப்படுத்துகின்ற ஒரு அறிவற்ற சீல் என்றுதான் அதனை நான் கூறுவேன் சரி இனி தேர்தல் களத்திற்கு செல்லவும் நடைபெற்று முடிந்த இந்த பொது தேர்தலில் யாழ்ப்பாண தமிழ் மக்கள் வழங்கியுள்ள தீர்ப்பின் பின்னால் உள்ள காரணம் என்ன இதற்காக அவர்கள் ஜிபி என்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு அமோக ஆதரவை வழங்கியிருந்தார்கள் இதற்காக வைத்தியர் அர்ஜுனா போன்ற வெறும் இரண்டு மாதங்கள் மாத்திரமே தமிழ் மக்கள் மத்தியில் அரசியல் செய்த ஒருவரை தமது பிரதிநிதியாக நாடாளுமன்றம் அனுப்பி வைத்தார்கள் சமூக ஊடகங்களில் பேசப்படுவது போன்று உண்மையிலேயே தமிழ் தேசியம் என்கின்ற விடயத்தை யாழ் தமிழர்கள் கைவிட்டு விட்டார்களா தமிழ் தேசியத்தில் இருந்து அவர்கள் அந்நியப்பட்டு நிற்கின்றார்களா என்னை கேட்டால் யாழ் தமிழர்கள் தமது கொள்கையில் முன்னர் கூலவே உறுதியாக இருக்கின்றார்கள் என்றுதான் நான் கூறுவேன் இன்னும் குறிப்பாக கூறுவதானால் யாழ் மக்கள் தமது தமிழ் தேசிய பாய்ச்சலுக்கான ஒரு பாரிய தளத்தை இந்த தேர்தலில் தயார்படுத்தி இருக்கின்றார்கள் என்றுதான் கூறுவேன் இந்த தேர்தலில் யாழ்ப்பாண தமிழ் மக்கள் ஒரு மாபெரும் சுத்தியரிப்பை தமது அரசியலுக்குள் செய்திருக்கின்றார்கள் தமது அரசியல் களத்தில் பாரியதொரு களையெடுப்பை மேற்கொண்டு தமிழ் சமூகத்தில் இருந்த அத்தனை பிடுங்கி எறிந்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய முகமூடி அணிந்தபடி தமது அரசியலை மலடாக்கிக் கொண்டிருந்த அத்தனை பீடைகளையும் முற்றாக ஒழித்து விட்டிருக்கின்றார்கள் யாழ் மக்களின் தலைவர்கள் என்று கூறிக்கொண்டு யார் யார் எல்லாம் அவர்களது தமிழ் தேசிய திரட்சியை பலவீனப்படுத்திக் கொண்டிருந்தார்களோ தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரள்வதற்கு இவரவரெல்லாம் நகர்த்த முடியாத தடை கற்களாக இருந்து வந்தார்களோ அத்தனைகளையும் துடைத்தறிந்துள்ளார்கள் யாழ்ப்பாண தமிழ் மக்கள் அந்த மாபெரும் தேசிய பணியை அந்த மக்கள் எப்படி செய்தார்கள் என்பதுதான் வரலாறு தமிழ் மக்களின் அந்த வரலாற்று முன்னகர்வை அடுத்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக நாம் ஆராய இருக்கின்றோம் யாழ்ப்பாணத்தில் ஜேவிபி மற்றும் வைத்தியர் அர்ஜுனாவின் வெற்றிகளுக்கு சுதந்திரனும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் மாவை சேனாதிராயா போன்றவர்களும் எப்படி காரணமாக இருந்தார்கள் என்கின்ற அரசியல் சமன்பாடுகளை அடுத்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்